அல்லாஹ்வின் நினைவை விட்டு வாழும்போது ஈமான் நம்மளை விட்டு விலகுகிறது. அல்லாஹ்வின் நினைவு நான் நினைச்சுக்கிட்டே தானே இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கோம்? நான் தலை வலிச்சா அல்லாஹ் தலை வலிக்குதே, கால் வலிச்சா அல்லாஹ் எனக்கு கால் வலிக்குதே, இதுக்கு அல்லாஹ் இருக்கான். அல்லாங்கிறது நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு தடவை மூச்சை உள்விட்டு வெளியே எடுக்கிறோமா? நம்மளுடைய மூச்சு அளவு. இந்த மூச்சு அல்லாஹ் நாளைக்கு கேட்பானா, நீ எப்படி மூச்சை வெளியே விட்டாய் உள்ளே இழுத்தாய்? உனக்கு இத்தனை நேரம் அந்த சக்தியை கொடுத்துருக்கேன்ல, அவங்க உங்க வயசுக்கு நம்ம எத்தனை நேரம் மூச்சை இழுத்து இழுத்துருப்போம்னு கணக்கு இருக்கா? கணக்கு பார்க்க முடியுமா? அல்லாஹ் கொடுக்குற நிகமத்து இது பெரிய நிகமத்து இல்லையா? கொஞ்ச நேரம் நம்ம மூச்சு திணறல வந்துட்டு நம்ம என்ன நிலைமை என்ன என்ன நிலைமை ஆகுது? மவுத்து வந்துருச்சு. அப்பதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் லேஸ் வேகமா சொன்னோம்டா நம்மளுக்கு ம மலக்கல் மவுத்து ஓடியே போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்துல சொல்றது. நான் களிமா சொன்ன நிலையில மவுத்தாயிருவனே அப்படின்னு நினைச்சு சொல்றது. இது ரெண்டு கேட்டகரியில தான் நம்ம களிமா ஓதுவோம். அப்ப அந்த மூச்சுக்குள்ள வேலிசன். அப்ப நம்ம அல்லாவை எப்பவுமே நினைவாக இருக்கணும்னு தான் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் வாழ்நாள் எல்லாம் நம் நாவியில் ஒட்டி வருவதற்கு மாதிரி துவாக்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு நாங்கள் சொன்னதுதான் திரும்ப யாபகம் பண்றோம். இப்ப நம்ம சொல்லுவோம், நீ ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிடுறீங்க, கூப்பிடுவீங்கல்ல என்னையெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? இன்ஷா அல்லாஹ் வர்றேம்மா, இல்லாட்டா வருவேன் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த இன்ஷா அல்லாங்கிறதுல லாஸ்டா வர்றது என்ன வருது? வந்துருச்சா? இப்போ ஒரு காரியம் வீட்டை விட்டு வெளியே போக போறேன், பிஸ்மில்லா, அதுல என்ன வருது? அல்லாஹ். மாஷா அல்லாஹ் என்ன வருது? பாரக் அல்லாஹ், ஜஸாக் அல்லாஹ். எல்லாத்துலயுமா அல்லாங்கிற வார்த்தை நம்மள்ட்ட இருக்கு, எங்கேயோ இல்ல, நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா அல்லான்னு நம்ம உச்சரிக்கிறோமா? இந்த இந்த இடத்துக்கு ஓதுற துவாண்டு உச்சரிக்கிறோமா? அல்லாவை தான் நம்ம உச்சரிக்கிறோம்னு நினைச்சிட்டா நம்ம நினைவு, அல்லாவின் நினைவு நம்மளை விட்டு விலகவே விலகாது. மாமேதைகள், பெரிய பெரிய முபஸ்ஸிரீன்கள் எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க? அல்லாஹு அல்லாஹ் இந்த திக்ர ஒரு நாள் ஒன்றுக்கு ஐநூறு ஐயாயிரம் முறை ஓதி இருக்காங்க. ஜிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்க சொல்ற அறிவிப்புல சொல்றாங்க, நான் தஹஜ்ஜத்தின் நேரத்தில் இரண்டாயிரம் முறை அல்லாஹு அல்லாஹ் என்று கூறுவேன். தஹஜ்ஜத்து நேரத்துல பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கு இல்லையா? தஹஜ்ஜத்து நேரத்துல நான் அல்லாஹு அல்லாங்கிற வார்த்தைய அதுக்கு ஒண்ணு சிம்பிளா சொன்னோம்டா, அல்லாஹு அல்லாஹு இந்த ரெண்டாயிரம் நம்ம ஓதுறதுக்கு இருபது தடவை நம்ம தஸ்பி இருநூறு தடவை தஸ்பி ஓதினோம்னா ரெண்டாயிரம் வந்துடும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அவங்க அந்த கணக்கையும் போட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நம்ம அல்லாஹ்வை என்னைக்கு நம்ம நினைவுல வச்சிருக்கோமே எல்லா இடத்துலையும், அப்ப நம்மளுக்கு அஸ்மா உல் ஹுஸ்னா தேவை தானே. யார் ரஸாக்கும்போம், ரஸாக் யாரு? அல்லாஹ் தானே. ரஸாக் அல்லாஹ், யா வஹாப் அல்லாஹ், யா சமீஉ அல்லாஹ், எல்லாமே அல்லாஹ் தானே.